நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani,
இனிய காலை நேர வணக்கங்கள் அண்ணே.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ம், சூப்பரா இருக்கோம்.
ஓகே, சிறப்புன்னு நாட்டுல பல விஷயங்கள் சிறப்பாக நடக்குதுன்னு சொல்லி மக்கள் பேசுகிறோம். அப்படி இருக்கக்குள்ள வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லுன்னு பாப்போம்.
ஆ, என்ன சொல்லுது?
நாணய நிதியத்தோடு பயணம் தொடரும் ஜனாதிபதி அனுர அறிவிப்பு, பாராளுமன்றம் கலைந்தமைக்கும் விளக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம், ஓகே.
ஓகே, நேற்றைய தினம் ஏழரைக்கு வந்து ஜனாதிபதியினுடைய உரையை எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருந்தோம்.
ம் ம்
அந்த உரை மூலமாக பல விஷயங்கள் இப்போது எல்லாருக்குமே தெளிவாகி இருக்கு.
சரி, ஆமா.
என்னென்ன, தேர்தலை சிறந்த முறையில் நடத்த சகலரும் ஒத்துழைக்க வேண்டும், தேர்தல்கள் ஆணைக்குழு கோரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்,
இலங்கையின் உள்ளக விடயங்களில் தலையிடவும் புதிய அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவோம் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் சொல்லியிருக்கிறார்.
ஓகே. ம் ம்
அதாவது நாங்கள் இனிமேல் வந்து தேவையில்லாமல் மூக்கை நுழைக்க மாட்டோம், என்னென்ன நடக்க வேணுமோ அதை அதுக்கு தான் ஒபிஷியலா வந்து டீல் பண்ணுவோம்.
ம் ம் ஓகே.
அதனால நீங்க எங்களை நினைத்து பயப்பட வேண்டாம்.
ஓ, இன்ஃப்ளூயன்சல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டோம். நீங்க ஒரு நாடா தனித்து இயங்க முடியும்.
ஓகே, அப்படியாவது சொல்றதுக்கு மனசு வந்திருக்கு வேறங்க.
சரி. ம்
கிரேட். ஜனாதிபதிக்கு சர்வதேச நாணய நிதியம் வாழ்த்து என்று சொல்லி ஒரு செய்தி. என்ன, வடமாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகம், மேல் மாகாணத்திற்கு ஹனீஸ் யூசுப் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் ஓகே.
இலத்திரனியல் விசா நடைமுறை விவகாரம் குடிவரவு குடியகல்வு திணைக்கள கட்டுப்பாட்டாளருக்கு விளக்கமறியல்.
ஆ
நீதிமன்றம் அவமதித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றம் உத்தரவாம்.
ஓ, ஆமாம், நேற்றைய தினம் என்ன?
நேற்று கைது செய்யப்பட்டு விட்டார்.
ம்
ஓ, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட நடவடிக்கை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை அறிவித்திருக்கிறார்.
ம்
எப்பயாவது ஒற்றுமையாக வேணுமாவே?
அதுதானே, என்ன முடியாது.
ஆ, அது நடக்கவே நடக்காது. இலங்கை தொடர்பான பிரேரணைக்கு ஆதரவு கோர தயாராகும் சிவில் சமூகம் உறுப்பு நாடுகளோடு பேச்சு நடத்த ஜெனீவா பயணம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்,
பொதுஜன பெரமுனவோடு இனி ஒன்றிணைய போவதில்லை, தினேஷ் தலைமையிலான கட்சியில் போட்டியிடுவோம் ரமேஷ் பத்திரன சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
ஓகே, நாங்களும் அந்த ஆட்கள் வச்சிருக்கிறோம், நாங்களும் ஆள் வச்சிருக்கிறோம், குதிச்சுதான் ஆகுவோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம், தேர்தலில் போட்டிடுறதுக்கு நிறைய பேர் ரெடி ஆகுறாங்க அப்ப. ம்
ஓ, கட்டாயம் கட்டாயம். இப்ப நேற்று வந்து சொல்லியிருந்தவே ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட போகிறோம் என்று சொல்லி கொழும்புல எல்லாம் பத்தொன்பது பேர், கம்பகால பத்தொன்பது பேர்
ம் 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 அதான் கொழும்பு, அதாவது ஆமாம், கொழும்புல தான், கொழும்பு கம்பஹா களுத்துறையில தான் கூட.
கூட, திருவண்ணாமலையில நாலு பேர்.
ம், அப்படியா?
ஆ, அதை பார்த்து வச்சிருக்கிறோம்.
சரி சரி.
பொறுப்புக்கூறலில் முன்னேற்றம் தேவை என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தியும் வந்திருக்கின்றன.
ம்,
இவ்வளவுதான் வீரகேசரி பத்திரிகை செய்திகளாக இருக்கிற நேரத்தில் தினக்குரல் பத்திரிகை என்ன, மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள வரி சுமையை குறைப்பேன், எனது செயற்பாட்டின் மூலம் மக்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவேன், சர்வதேச நாணய நிதியத்தோடு துரிதமாக பேச்சுக்கள், நாட்டு மக்களுக்கான உரையில் ஜனாதிபதி அனுர.
ஓகே. ம்
பல விஷயங்களை நேற்று கோடு போட்டு காட்டியிருந்தார். என்ன இந்தந்த விஷயங்கள் வந்து இப்படி இப்படி நடக்கும், இந்தந்த சிஸ்டம் இந்தந்த டேட்டுக்குள்ள நடக்கும், இப்படி இப்படி என்று சொல்லி அவருடைய பக்கா பிளானையும் வந்து அப்படியே ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்திருந்தார்.
ம் ம் ஓகே, எனவே அந்த பிரிண்டுக்கு நாங்கெல்லாம் ரெடி ஆயினோம்டா சரி.
கட்டாயம் என்ன அண்ணா என்ன செய்வோம்ன்றதை வந்து சரியான ஒரு தெளிவான திட்டமிடலோடு இருந்தா தானே அது நடக்கும்.
ம்
இல்லாட்டி தேர்தல் எப்ப நடக்கும், பாராளுமன்ற தேர்தல் எப்ப நடக்கும், ஜனாதிபதி தேர்தல் எப்ப நடக்கும்ன்றது கடந்த காலங்கள்ல எவ்வளவு பெரிய இழுபறியா இருந்து பாத்தீங்களா?
அதுதானே, இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும், அந்த டேட் இந்த டேட், அதுக்கு பிறகு மாற்றம்.
நடந்து முடிஞ்சது. கடைசியா சம்பவம் சிறப்பா முடிஞ்சது. ஊழல் மோசடி கொள்ளையர்களுக்கு எதிராக விரைவில் கடும் நடவடிக்கை தேசிய மக்கள் சக்தி வந்து சொல்லியிருக்கேன்.
ம்
அதாவது அரசாங்கத்தில் இருந்து கொண்டு அரசுக்கு எதிராக வேலை செய்கிறார்கள் இருக்கிறோமல்லோ, அவை எல்லாரும் இனி ரொம்ப சூதானமாக நடந்து கொள்ளணும்.
ம் அதுதானே,
கொஞ்சம் பிழைச்சிச்சுன்னு சொல்லிச்சுன்னா அவைக்கு வேலையே பிழைக்கும், அவை வெளியில இருக்கிறதும் பிழைக்கும்.
கரணன் தப்பினால் மரணம் ஆயிடும்.
மரணம்.
ம்
பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்தை யாழ் மாவட்டம் இழந்தது, கொழும்பு மாவட்டமும் ஒரு ஆசனத்தை இழந்தது.
தமிழ் பக்கம் என்ன?
ஓ போலீசாருக்கு இனி சுதந்திரம், அரசியல் தலையீடு இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி இன்னொரு செய்தியும் வந்திருக்கானே.
ம் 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 சரி.
இனி போலீசார் வந்து தங்களுடைய இஷ்டத்துக்கு இல்லாமல் நீதி, நேர்மை, நியாயம், சட்டத்துக்கு உட்பட்டு வந்து செயற்படலாம்.
ம் அதே போல அரசு தலையீடுகளும் அங்கே இருக்காது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அரசியல் தலைவர்கள் அதை செய்யுங்க இதை செய்யுங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி அந்த தலையீடுகள் எதுவுமே இருக்காது. நீங்க சுயாதீனமாக மக்களுக்கு உங்களுடைய சேவைகள் தொடரட்டும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அருமை. குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு விளக்கமறியல் என்ற செய்தி வந்திருக்கின்றன. ரணிலுக்கு ஆதரவளித்த மொட்டு எம்பிக்கள் சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
ரணிலோடு சென்றவர்களுக்கு கட்சியில் இனி இடமில்லை, சஜித் தரப்பு கடும் நிலைப்பாடு.
ம்
சீன அரிசி பழுதடைய முன் மீனவர்களுக்கு வழங்குங்கள், ஜனாதிபதியிடம் வடக்கு மீனவர் வேண்டுகோளாம்.
ம்
என்ன என்ன பிழையா இருக்குது இந்த கதை?
ம் ம் ம்
பழுதடைய முன்னுக்கு வழங்கணும்னா வாங்கின அப்புறம் பழுதாயிட்டுன்னா அது சாப்பிட்டுட்டு நாங்க சேர்த்து போறதா?
அதானே, என்ன செய்யறது? சரி, அதான்.
தமிழன் பத்திரிகை என்ன?
ம்
செழிப்பான நாட்டுக்கு அனைவரும் ஒன்றிணைக்க ஜனாதிபதி அனுர நாட்டு மக்களுக்கான உரையில் அழைப்பு.
ம்
அண்டை நாட்டு நட்பு அவரவர் தீர்மானம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து சொல்லியிருக்கிறார். தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதா ஐதேக தேசிய மக்கள் சக்தி பேச்சு என்ற ஒரு இன்னும் ஒரு செய்தியும், மாகாண ஆளுநர்கள் ஜனாதிபதியால் நியமனம் என்ற செய்தியும் வந்திருக்கேன்.
ம்
வேட்பு மனுக்கள் ஏற்பு நான்காம் திகதி முதல் தேர்தல் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கு.
ஓகே.
அதே மாதிரி கடவுச்சீட்டு பிரச்சனைக்கு அக்டோபரில் தீர்வு அமைச்சர் விஜித ஹேரத் வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆம், புதிய அமைச்சர் அவருடைய அவர் அவருடைய கண்காணிப்பில் தான் அது இருக்கு.
ஓ
எனவே அதுக்கான தீர்வை வெகு விரைவில் வழங்குவதாக சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
ம்
அரச வாகன பயன்பாட்டில் பாரிய அளவில் முறைகேடு வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
ம்
என்ன கந்தர் என்ன சொல்றாருண்டா, ரணிலுக்கும் சஜித்துக்கும் பதவி ஆசை, இதனால் இந்த கூட்டு சரி வராது பாருங்கோ. ஒருத்தருக்குமே பதவி, அரசியலுக்கு வர எல்லாருக்கும் பதவி ஆசை இருக்குதான்.
ம் அதுதானே, அந்த பெரிய சிம்மாசனம் தேவைதானே எல்லாருக்கும்.
ஓகே, இல்ல அதே என்ன ஒரு இலக்கு இருக்குதானே, எல்லாருக்கும் இலக்கு இந்த சிம்மாசனம், அதுல பிழை இல்ல.
ம் ம் சரி.
ஓகே, ஆனா ஒற்றுமையா இருக்கணும். என்ன தினகரன் பத்திரிகை என்ன?
ம் ஓகே.
I M F உடன் துரிதமாக பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்படும், மக்கள் மீதான வாழ்க்கை செலவு கட்டம் கட்டமாக குறைக்கப்படும், கடன் மறுசீரமைப்பு பணிகளை வெகு விரைவில் நிறைவு செய்ய எதிர்பார்ப்பு, இன வேறுபாடுகளை களைந்து இன ரீதியில் நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்தல், மக்களுக்கு பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத எதிர்பார்த்த மாற்றங்கள் விரைவில், சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கி ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கல், பெண்களின் பிரதிநிதித்துவத்தை மதித்து பெண் பிரதமர் நியமனம், எங்களது வேலை திட்டங்களுக்கு உயிர் மூச்சாக இருந்தோருக்கு நன்றி. இப்படி பல விஷயங்களை வந்து சனாதிபதி அவர்கள் நேற்று சொல்லியிருந்தார்.
ம் சரி.
ஓகே, சிறப்பான ஊடக கலாச்சாரத்தை உருவாக்குவது எமது எதிர்பார்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
உத்தியோகபூர்வ வாகனங்கள் அரசாங்கத்திடம் ஒப்படைப்பு, காலிமுகத்திடலில் வாகனங்கள் குவிப்பு.
ம் ஆமா, அதாவது ஜனாதிபதி செயலகத்துக்கையும் காலி முகத்திடல் பக்கமும் அதிகமான வாகனங்கள் ம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாகனங்களுக்கு மேலே இருக்காமாங்க.
பாருங்க எப்படி கிட்டம் கண்டு நிரம்பி வழிகிறது. ஓகே,
என்ன
இந்த வாகனங்களை எடுக்கும் வரைக்கும் யூடியூபர்ஸும் சமூக ஊடக செயற்பாட்டாளர்களும் அங்கதான் இருப்பினம்.
ம்
எல்லா யூடியூபர்ஸும் வந்து வீடியோ போட்டபடி.
அதான் இப்போ அங்க அங்க அந்த அந்த அரகலைய மாதிரி அங்க ஒரு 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 ஹட் ஒன்று போட்டு அதுல தங்கி தங்கிட்டாங்க.
ஓகே, நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டு இலக்பிட்டியவுக்கு விளக்கமறியல் உயர் நீதிமன்றம் நேற்று உத்தரவு.
ம் ம்
பாராளுமன்றம் கலைப்பு நவம்பர் பதினான்கு பொது தேர்தல் வேட்புமனு தாக்கல் அக்டோபர் நான்கு முதல் பதினொன்று வரை. வேட்பாளர் எண்ணிக்கை விரைவில் அறிவிப்பு என்ற செய்தி வந்திருக்கேன்.
ஓகே.
காப்புத்தா சாதாரண தர பெறுபவர்கள் இந்த மாத இறுதிக்குள் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வந்து தகவலாம் என்ன சவுதி ஜனாதிபதி மன்னர் இளவரசர் எல்லாரும் சேர்ந்து ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறோம். லேக் ஹவுஸ் நிறுவனத்திற்கு புதிய தலைவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் அதாவது அரச பத்திரிகை லேக் ஹவுஸ் மாத்திரமல்ல, ஸ்ரீலங்கா ரூபவாகினி கார்பரேஷன், அதே போல அங்கே ரேடியோ ஸ்டேஷன், ஊடக குழுமம் எல்லாத்துக்கும்.
அரச பத்திரிகை அதான் ஊடக குழுமம், இது பத்திரிகைக்கு வந்து மாறி இருக்கிறார் இவர்.
ம் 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 ம்
தெரியும். இலங்கையின் நிலை பேரான எதிர்காலத்திற்கு அமெரிக்கா ஆதரவு என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ம்
இவ்வளவுதான் இன்றைக்கு தினகரன் பத்திரிகையில் வந்திருக்கிற செய்திகள்.
ஓகே
ஓகே, இவ்வளவுதான் விஷயம். நல்லபடியா நாடு இருக்கணும், மக்களும் இருக்கணும், எல்லாரும் சரியா சிந்திச்சு சரியா நடக்கணும் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு தங்கமணியை தவறவிட்டவர்கள் Tamil FM Srilanka என்கிற யூடியூப் சேனலுக்கு போய் அங்க ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை பாப்பீங்க, அங்க கிளிக் பண்ணுங்க, பிறகு பெல் பட்டனை அழுத்துங்க, பிறகு தங்கமணியினுடைய வீடியோவை பாருங்க, பகிருங்க.
ஓகே.
ஓகே,
எனவே தங்கமணியை மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ஃபேஸ்புக் லிங்க் ஷேர் பண்ணுவோம். அதே போல் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
தங்கமணி நானே சரி தருவேனே, எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா.